ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியாக இருக்கக்கூடிய முடவாட்டுக்கால் சூப் ரெசிபி தான் இது. வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து நல்லது. நான் வீடியோட நடுவில் வந்து நான் இது எதுக்காக எடுத்துக்கிட்டேன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து முடவாட்டுக்கால். இது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். ஆட்டுக்காலுக்கு எப்படி மேலே முடிகள் நிறைய இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னா, நான் இதை மேலே வந்து கத்தியை வச்சு நம்ம லைட்டாக வந்து சீவி எடுத்துக்கலாம். நம்ம காய் சீவோம் இல்லையா, அதை வச்சு சீவணும்னா நிறைய கிழங்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் லேசாக வந்து கத்தியை வச்சு அந்த மேலே இருக்க அந்த தோலை மட்டும் லைட்டாக சீவி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து இதை ரெண்டாக உடச்சிக்கிறேன். இதில் வந்து பாதி தான் நான் இப்போ செய்ய போகிறேன். இந்த பாதியை வந்து மேலே இருக்க அந்த தோலை லைட்டாக வந்து சுரண்டி எடுத்துகிட்டு இது சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து கழுவிக்குங்க. கழுவிட்டு இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு நான் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம், குட்டியாக வந்து ஒரு தக்காளி, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு நாலு பெரிய பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டையும் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா இஞ்சியும் ப பூண்டுலேயும் இருக்க பச்சை வாசனை போயிடுச்சுன்னா சூப் வந்து குடிக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வதக்கிட்டு அரைக்கும் போது இதில் சில பொருட்கள்லாம் சேர்க்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு தக்காளியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து நம்மளுக்கு வந்து மலை பிரதேசத்தில் தான் கிடைக்கும். அதுவும் அதிகமாக வந்து கொல்லிமலையில், ஏற்காடு இந்த மாதிரி இடத்துலலாம் கிடைக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலேருந்து தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து சவாரியெலாம் போவாங்க. அங்கேருந்து தான் வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா அவருக்கு வந்து டிரைவராக இருக்கார். ரொம்ப தூரம் வந்து வண்டி சவாரியெல்லாம் போயிட்டு வரும்போது முட்டி வலி வந்து சீக்கிரமே அவருக்கு வந்துடுச்சு. ரொம்ப வலி அதிகமாகிடுச்சு. அந்த சமயத்தில் தான் வந்து ஒரு பாட்டி வந்து இதை பற்றி சொன்னாங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கிக்கிட்டு வரும்போது ஒன் வீக் வந்து நம்ம இந்த மாதிரி சூப்பாக ஃப்ரெஷ்ஷாக வச்சு குடிச்சிக்கலாம். நிறைய வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் ரொம்ப நாளைக்கு இதை வச்சு ஸ்டோர் பண்ண முடியாது. ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுருந்தோம்னா அதில் இருக்க நீர் சத்துலாம் போயிட்டு சீக்கிரம் காஞ்சி போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு நல்லா துருவி காய வச்சு பொடியாக வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, சூப் பவுடராக நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக இது நாலாயிரம் நோய்களை தீர்க்குதோ இல்லையோ, இந்த மூட்டு வலி, எலும்பு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் சூப்பராக சரி பண்ணுது. டைஜஷன் பிரச்சனை கூட சூப்பராக சரியாயிட்டு நல்லா பசியை தூண்டுது. கண்டிப்பாக கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முடவாட்டுக்கால், அதை வந்து நல்லா போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீ சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கும் போது இது கூட வந்து ஒரு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிக்குங்க. லைட்டாக சேர்த்துக்கோங்க, இல்லைனா இதோட ஃப்ளேவரையே மாற்றி விட்டுடும். ஒரே ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நிறைய கண்டிப்பாக சேர்க்காதீங்க, இதோட ஃப்ளேவரையும் டேஸ்ட்டையும் மாற்றி விட்டுடும். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கேன் அந்த பாதி பீஸ் கட் பண்ணலையா, அதில் தான் நான் செஞ்சுருந்தேன். இது ஒரு அஞ்சு பேர் அளவுக்கு குடிக்கலாம். இப்போ அரைச்சதே இது கூட சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் அளவுக்கு குடிக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அதி சூப்புக்கு வந்து உப்பு கொதிக்க வைக்கும் போதே அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஏன்னா கொதித்து வரும்போது உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பார்க்கும்போது இந்த கலரில் தான் இருக்கும். ஆனால் நம்மளை கொதித்து லாஸ்ட்டாக வரும்போது கலரே வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகி நல்லா மட்டன் சூப் மாதிரி சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இன்னும் ஒரு நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு மொத்தமாக வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருந்தேன். உங்களுக்கு சூப் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி அளவாக ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த தண்ணியில் வந்து அந்த எசன்ஸ் முழுவதுமாக இறங்கி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலரி விட்டுட்டேன். கலரி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக கொதிக்கணும். நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க பார்க்குறீங்கன்னா இதை வந்து கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு வந்து வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வயசானவங்களாம் வீட்டில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். முட்டி வலி, அப்புறம் இந்த முதுகு வலி, கை கால் வலி, அப்புறம் டைஜஷன் பிரச்சனை நிறைய சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது அனுபவபூர்வமாக நான் சொல்லியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது குடிக்கிற நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து குடிப்பீங்க இல்லையா முதல் நாள் அன்னைக்கே வந்து சூப்பராக வந்து ரிசல்ட்டு தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்கிட்ட மட்டன் சூப்பு, நான்வெஜ் சூப்புன்னு சொல்லி கொடுத்தாவே குடிச்சிடுவாங்க. டேஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இது மாதிரி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சே வச்சுடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சுட்டிங்கன்னா அந்த கொத்தமல்லியில் இருக்க ஃப்ளேவர், சூப்போட ஃப்ளேவர் எல்லாம் அந்த சூப்பராக இறங்கி நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு அஞ்சு வயசு இருக்கிற குழந்தைங்களாம் குடிக்கிறீங்கன்னா வடிகட்டி கொடுங்க. அப்படியே கொடுத்தீங்கன்னா குடிக்க மாட்டாங்க. பெரியவங்கன்னா நீங்கள் அப்படியே கூட குடிச்சிக்கலாம். இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதில் வாயில் வந்து எதுவுமே மாட்டாது, ஈஸியாக குடிச்சிடுவாங்க. என் ரெண்டு பொண்ணுங்களுக்கு மட்டும் நான் வடிகட்டி கொடுத்துட்டு ஹஸ்பண்டை நானும் வந்து அப்படியே குடிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி அதிசயம் அதிசயமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை நம்மளுக்கு கிடைக்கும் போது அதை கண்டிப்பாக வாங்கி நம்ம பயன்பெறணும். ஏன்னா இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஒரு நான்வெஜ் ஆட்டுக்கால் சூப்பில் என்ன என்னென்னலாம் இருக்கோ அது மொத்தமும் இதில் இருக்குது. அதை விட அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.